கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குங்க. வேறு லெவலில் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். எல்லா விஷயமும் நம்ம கார்த்திக் வந்து படிப்படியாக தெரியிற மாதிரி சூப்பராக காட்டியிருந்தாங்க. ரொம்பவே உடம்பு சரியில்லை, கஷ்டப்பட்டு தான் வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். நீங்கள் எவ்வளோ லைக் போட முடியுமோ அவ்வளோ பேர் லைக் வந்து போட்டு கண்டினியூவாக நம்ம சேனலை வந்து வாட்ச் வந்து பண்ணுங்கள். நம்ம கார்த்தி வந்து ஃபேக்ட்ரியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உன் பொண்டாட்டி என்ன மாதிரி ஆக போகிறான்னு எனக்கு தான் தெரிய போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரம்யா அவங்க சொன்ன மாதிரியே வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம தீபாவுக்கு அந்த ஜூஸை குடித்ததுனால அவங்களுக்கு என்னமோ மாதிரி இருக்குது. ரொம்பவே வந்து எல்லா பொருளையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க ரூம்குள்ளே. என்னடா அது நம்மளா இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இருந்தாலும் நம்ம கோவத்தை வந்து அடக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கீழே இறங்கி வந்துகிட்டு இருக்காங்க. அபிராமி அம்மா வந்து பூஜை செஞ்சிட்டு இருக்காங்க. அபிராமியை பார்த்து கண்ணா அப்படின்னான்னு கத்துறாங்க. அந்த இடத்துல நம்ம தீபா ஓரமாக ஒதுங்கி போயிடு, இல்லைன்னு வச்சுக்க நான் அடித்தேன்னு வச்சுக்க என்ன ஆக தெரியுமா, என்ன ஆச்சு இவ இப்படியெல்லாம் பேச மாட்டாளே, என்ன பிரச்சனைன்னு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வீட்டில் இருக்கிற எல்லாரும், ஏய் என்னடி அத்தை எப்படி மரியாதை குறையாக பேசுகிறேன், யாரடி நீ முதல்ல அப்படின்னு சொல்லி மைதிலியும் எச்சரிக்கிறாங்க. அந்த இடத்துல என்ன ஆச்சு இவளுக்கு இது மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கா, பார்த்தீங்களா தீபா தீபான்னு தலையில தூக்கி வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குனீங்களே, இப்போ கடைசியில் என்ன ஆச்சு பார்த்தீங்களான்னு சொல்லி அந்த இடத்துல ரியா வந்து தீபாவை பற்றி தப்பாக வந்து கண்ணாபுனான்னு திட்டினோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம தீபா. என் பக்கத்தில் யாரும் வராதிங்க, எனக்கு என்னமோ ஒன்று பண்ணுது, ஆனால் என்ன பண்ணுன்னு சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கழுத்தை பிடிச்சிட்டாங்க நம்ம ரியாவோட கழுத்தை. என்னடி ஓவராக வந்து சீனை போட்டுட்டு இருக்கியா, சந்தர்ப்பம் கிடைச்சோன்னே என்னை மாட்டி விடணும்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா நம்ம ரியாவை வந்து அட்டி அடிக்கிறாங்க. யாராவது என்னை காப்பாற்றுங்களேன் காப்பாற்றுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது அபிராமி அம்மாவும் ஒரு பக்கம் நம்ம மைதிலியும் ரியா வந்து காப்பாற்றுற மாதிரி தெரியுது. இது நம்ம தீபாவே கிடையாது, நான் தீபா இல்லாமல் வேற யாரா அப்படின்னு நம்ம தீபா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இவளை இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தால் சரி வராது, உடனே வந்து இவளை எங்கேயாவது வச்சு கட்டி போட்டுருவோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தீபா வந்து அக்கறையாக வந்து பார்த்துக்கிறாங்க. மூணு பேரும் கட்டி போடாத குறையாக வந்து கவனமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டாக்டருக்கு வந்து ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே அவங்க வந்து வந்தோடனே இது மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. ஒன்று அசந்து வந்து தீபா வந்து தூங்கிடுறாங்க. இதில் வேறு ஏதோ பிரச்சனை இருக்குது, எதனால இப்படி நடந்துக்கிட்டா ஒன்றும் புரியல அப்படின்னு சொன்னோன்னே சாயங்காலம் வந்து கார்த்தி வந்து வராங்க வீட்டுக்கு. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது அபிராமி அம்மா வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அந்த இடத்துல ரியா கண்ணத்தை வந்து சவந்துருந்துச்சு, என்ன பிரச்சனை, ஏன்பா உன் பொண்டாட்டி வந்து ருத்ர தாண்டவம் ஆடிட்டா, ரியாவை அடிச்சான்னா அது ஒரு பெரிய விஷயம் இல்லையே, தப்பு பண்ணியிருப்பாங்க ஏதாவது பண்ணியிருப்பாங்க. இல்லைப்பா என்னையே திட்டினாப்பா, வந்தனா அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அபிராமியை திட்டினா, மைதிலியை கண்ணா அப்படின்னா திட்டினா, ரியா வந்து ஒரு படிக்கு மேலே போய் கன்னத்துலேயே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிச்சா, இதான்ப்பா நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி நான் என்ன ஏதுன்னு கேட்குறேன்னு சொல்லிட்டு தீபா வந்து போய் பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி கார்த்தி வந்து தெள்ள தெளிவாக விசாரிக்கிறாங்க. என்னங்க ஆச்சு, கீழே வந்து ஒரு மாதிரியாக நடந்துக்கிட்டீங்களாமே, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது இல்லை அத்தை கடைசியாக வந்து ஒரு ஜூஸ் வந்து கொடுத்தாங்க, அந்த ஜூஸை குடித்ததுலேருந்து தான் எனக்கு இது மாதிரி நடந்துச்சு. என்னது ஜூஸை குடித்ததுலேருந்து இது மாதிரி நடந்துச்சா? ஒருவேளை அந்த ஜூஸில் தான் வந்து குளறுபடி எதுவும் இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அபிராமி அம்மா வந்து ஒரு பக்கம் ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. என்னாச்சு என் மருமகளுக்கு, இப்படியெல்லாம் நடந்துக்கவே மாட்டாளே, அப்போனா இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாமல் வந்து அபிராமி அம்மா மைதிலி எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கப்ப அந்த ஜூஸ் டம்ளர் எங்கெங்க இருக்குது அப்படின்னு சொல்லும்போது மிச்சம் இருக்குது. சரி இதை நம்ம லேபில் வந்து கொடுத்துருவோம், லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக இதில் எதுவும் பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல இந்த ஜூஸை யார் கொடுத்ததுன்னு சொன்னீங்க? அபிராமி அம்மா. அபிராமி அம்மா கொடுத்தாங்களா? சரி அப்போனா வீட்டில் இருக்கிற யாரும் வந்து எதுவும் கலந்துருக்கலாம். அம்மா கிட்ட வந்து விசாரிக்கணும்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வராங்க. அம்மா அந்த ஜூஸ் வந்து கொடுத்தீங்கன்னு சொன்னீங்கல்ல, அது யார் போட்டது? நான் தான் போட்டேன். வேற யார் கையிலையும் வந்து கொடுத்தீங்களா? இல்லை கார்த்தி, நான் ஜூஸ் போட்டு கொடுத்தோன்னே அப்படியே டைரெக்டாக வந்து வேறு யாருமே கிச்சனில் வந்து இல்லவே இல்லை. நான் வந்து தீபா ரூம்குள்ளே வந்து போயிட்டேன். அப்படியா? அப்போனா ஏதாவது பிரச்சனை இருக்குமா இல்லையான்னு தெரில, ஆனால் எனக்கு என்னமோ ஜூஸில் தான் பிரச்சனை இருக்குன்னு தோணுதுன்னு சொல்லி லேபில் வந்து கொடுத்துட்றாங்க. அவங்க வந்து இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடிச்சி சொல்லிடுறாங்க. கார்த்தி இதெல்லாம் ரொம்ப ரேரான விஷயம்ப்பா, இதெல்லாம் கிடைக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அப்படி இருக்கும்போது தீபாவை யாரோ வேணும்னு தான் பழி வாங்கணுங்கிற முயற்சியில் வந்து இருக்காங்கன்னு அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. என்னடா அது ஆமாம் நல்லா யோசிச்சு சொல்லுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம கார்த்தி வந்து கேட்குறாங்க. நிச்சயம் வந்து உன்கிட்ட தாம ஆன்சர் இருக்கும், ஏன்னா இதுக்குள்ளே என்னமோ இருக்குன்னு எல்லாரும் வந்து சொல்கிறாங்க, நீ எதுவும் பண்ணியிருக்க மாட்டேன், நல்லா யோசிச்சு சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிறதுனே தெரியாமல் இருக்காங்க. ஒரு பக்கம் லேப்லேருந்து திருப்பியும் கால் பண்ணுறாங்க. சார் நம்ம நினச்சதை விட இதில் வேற ஒன்று இருக்குது சார், இப்போ தான் தெரிஞ்சிச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்திகிட்ட திருப்பியும் ஃபோன் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. நிச்சயம் இதெல்லாம் கிடைக்காது சார், அவ்வளோ ஈஸியா அப்படின்னு அந்த தகவலையும் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்போனா தீபாவோட எதிரிங்க வந்து இத்தனை நாளாக வந்து வெளியில் வந்து இருந்தப்ப இது மாதிரி பண்ணணும்னு பார்த்துருக்காங்க. இப்போ வீட்டுக்குள்ளே வந்து பண்ணணுங்கிறாங்கன்னா நிச்சயம் யாரோ வீட்டில் இருக்கிறவங்க தான் ஏதோ ஒன்று பண்ணணும். அப்போனா ஐஸ்வர்யாவும் வந்து இப்போதைக்கு வீட்டுக்குள்ளே வர முடியாது. அப்போனா நம்ம ஐஸ்வர்யா அண்ணியை வந்து சந்தேகப்படுறது டோட்டல் வேஸ்ட். வேறு யார் இருப்பா? ஐஸ்வர்யாவை வச்சு ரியா எதுவும் பண்ணுறாங்களா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தி வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை அல்டிமேட்டாக முடிச்சிருந்தாங்க. ரம்யா எப்படி இருந்தாலும் சிக்க போகிறாங்க, அதில் எந்த விதத்துலையும் சந்தேகமே இல்லை.